கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்டதான வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவேனும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு தம்முடைய அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுதான் விசேஷம். இனி சம்பவிக்கக்கூடிய காரியங்களை குறித்து தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இனி என்று சொன்னால் தேசத்தில் இப்ப சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேவ பிள்ளைகள், தேவனுடைய ஊழியர்கள் இன்றைக்கு காவலில் ஆயிரக்கணக்கான பேர் என்ன செய்யறாங்க இருக்காங்க. இன்னைக்கு சிறைச்சாலையில இருக்கிற எத்தனையோ ஊழியர்கள் இருக்கிறார்கள், ஊழியர் குடும்பங்கள் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறது. இதுவெல்லாம் தேசத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஆலயத்துக்குள்ள துணிகரமாய் போய் ஆராதனை நடத்தக்கூடாது என்று சொல்லுகிற கூட்டம் இன்னைக்கு பெருகி கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் நல்லதை தான் என்ன செய்வோம், சொல்லுவோம். எவன் கெட்டு போன்னு நம்ம சொல்லவே மாட்டோம், எவன் அழிந்து போன்னு சொல்ல மாட்டோம். நம்ம நல்லதை தான் என்ன செய்கிறோம், போதிக்கிறோம். ஆனா இன்னைக்கு மக்களுடைய மனநிலைமை என்ன செஞ்சிருக்கிறது, மாறி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காலத்திலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கடைசி காலத்திலே இருக்கிறோம். சில பாடுகள் உபத்திரவங்கள் வரத்தான் செய்யும். வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன். பாடில்லாத மனிதர்கள் யாருமே என்ன செய்யாது கிடையாது. எல்லாருக்கும் பிரச்சனை. எங்களுக்கும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பிரச்சனை இருக்கு. எல்லா மனிதருக்கும் உலகத்துல பிரச்சனை இருக்கு. ஆனா தேவ பிள்ளைகளுக்கு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, பிரச்சனைகளின் நடுவிலே நாம் சமாதானமாய் இருக்கிறோம், பிரச்சனைகளை மேற்கொள்ளுகிறோம், பிரச்சனையிலே சோர்ந்து போகாமல் தொடர்ந்து நம்ம என்ன செய்கிறோம், முன்னேறி செல்கிறோம். இதுதான் தேவ பிள்ளைகளுக்குரிய ஆசீர்வாதம். இங்கு வேதம் சொல்லுகிறது, இது பின்னாடி நடக்கக்கூடிய காரியங்களை குறித்து சொன்னாலும் கடைசி பகுதி சொல்லுகிறது, நீ மரண பரியந்தம் என்ன செய்யணும், உண்மையாயிருக்கணும். தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் அன்னைக்கு உண்மையா இருந்தேன், பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தேன், நான் அப்படி ஆண்டவரை தேடினேன், இப்படி தேடினேன், அதெல்லாம் கணக்கல்ல. வேதம் சொல்லுகிறது, மரண பரியந்தம் நம்ம என்ன செய்யணுமா, உண்மையா இருக்கணும். அன்னைக்கு நான் ஆண்டவர் ஆராதித்தேன், அன்னைக்கு நான் ஒழுங்கா ஆலயத்துக்கு போனேன், அன்னைக்கு நான் ஜெபம் பண்ணேன், அன்னைக்கு நான் bible படித்தேன், அன்னைக்கு நான் நைட்டெல்லாம் ஜெபம் பண்ணேன். இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி? அன்னைக்கு உள்ளதை வச்செல்லாம் ஒன்றும் கிடையாது. வேதம் சொல்லுகிறது, இன்னைக்கு நீ மரண பரியந்தம் வரைக்கும் நீ உண்மையா இருக்கும். அன்னைக்கு எப்படி நீங்க உண்மையா இருந்தீங்களோ, அன்னைக்கு எப்படி உங்களுடைய வாழ்க்கை இருந்ததோ, அன்னைக்கு எப்படி ஆண்டவரை தேடினீங்களோ, அன்னைக்கு எப்படி பரிசுத்தமாய் வாழ்ந்தீங்களோ, அதே போல கடைசி வரைக்கும், மரணம் வரைக்கும், இல்லைன்னா வருகை வரைக்கும். மரணத்துக்கு முன்னாடி இயேசு வந்தாலும் சரி, அல்லனா மரணம் முந்தினாலும் சரி, எதுனாலும் சரி, அது வரைக்கும் நம்ம எப்படி இருக்கணுமா? உண்மையாய் இருக்கணும். அப்பொழுது என்ன கிடைக்கும் என்று சொன்னால் ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் நமக்கு என்ன செய்வாராம்? தருவார். உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரீடம் இருக்கிறது. ராஜாவுக்கு கிரீடம் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுல வெற்றி பெற்றவர்களுக்கு கிரீடம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் கிரீடம் இருக்கிறது. ஆனா தேவ பிள்ளைகள், உண்மையா இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு கிரீடத்தை வைத்திருக்கிறார். அது எப்ப தருவார் என்று சொன்னால் அவருடைய ராஜ்யத்துக்கு போகும்போது தருவார். இந்த உலகத்திலையும் நம்மை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிற இந்த ஆண்டுல கர்த்தர் கொடுத்த வார்த்தை, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்றுதான் ஆண்டவர் சொன்னார். உண்மையாய் வாழ்ந்து பாருங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதம் நிச்சயம் என்ன செய்து உண்டு. இன்றைக்கு உண்மை இல்லாமங்களாம் அழிந்து போயிட்டாங்க. நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். என் வாழ்க்கையில் அநேகர் வந்திருக்கிறார்கள். உண்மை இல்லாதவங்களாம் அட்ரஸ் இல்லை. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் என்னை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எத்தனையோ பேர் என்னை ஏமாத்துறவங்களாம் இன்னைக்கு அட்ரஸ் என்ன செய்யல, காணும். அவங்க எங்க இருக்காங்கன்னே தெரியல. உண்மை இல்லாமல் போன மனிதர்கள் ஏராளம். ஆனால் தேவ பிள்ளைகள் உண்மையாய் இருக்கும்போது சில உபத்திரவங்கள் நமக்கு இருக்கும். உண்மையாய் வாழ நினைக்கும் போது சில நெருக்கம் என்ன செய்யும், வரும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க உண்மையாய் இருந்தால் உங்கள் பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் என்ன செய்திருக்கிறாரா, வைத்திருக்கிறார். அடுத்து நீங்க வேதத்துல நீங்க வாசித்து பார்க்கிற போது உண்மையாய் வாழுகிறவருடைய வாழ்க்கையில ஜீவ கிரீடம் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சோதனையை சகிக்கிறவர்களுக்கும் ஜீவ கிரீடம் என்ன செய்தான் உண்டு. யாக்கோபு ஒன்னு பன்னிரெண்டு சொல்லுகிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், பாக்கியவான். அதனுடைய ஆங்கிலத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிற சோதனையை யாரில் முதல்ல உண்மையா இருக்கிறவர்களுக்கு ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் தருவார். அடுத்து சோதனையை என்ன செய்யணுமா, சகிக்கணும். அவர்களுக்கு ஆண்டவர் ஜீவ கிரீடத்தை என்ன செய்வாராம், தருவார். நிறைய பேருக்கு சோதனையை சகிக்கிறதுக்கு தான் என்ன செய்யாது, முடியாது. சோதனையை சகிக்கணும். நமக்கு வருகிற நிந்தையை என்ன செய்யணும், சகிக்கணும். நம்மளை கெட்ட வார்த்தை பேசுனாங்களா சகிக்கணும். நம்மளும் பதிலுக்கு அஞ்சு வார்த்தை என்ன செஞ்சிடக்கூடாது, பேசிடக்கூடாது. இது நடக்கும். நம்மளும் சோதனை என்ன செய்யணும், சகிக்கணும். என்னெல்லாம் எத்தனை பேர் பேசியிருப்பாங்க, சம்மந்தமே இல்லாதவங்களாம் என்ன செஞ்சிருப்பாங்க, பேசியிருப்பாங்க. நம்மகிட்டே வாங்கிட்டு நம்மகிட்டே இருந்துட்டு நம்ம கூட நல்லவங்க மாதிரி இருந்துக்கிட்டே பேசுறவங்களாம் ஏராளம். அதை குறிச்செல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, கண்டுக்கிடவே கூடாது. குப்பையை யாராவது வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருப்போமா? குப்பையை வைக்க வைக்க வீடும் என்ன செஞ்சிடும், நாரிரும், இடமும் என்ன செஞ்சிடும், அதில் குடியிருக்கவே முடியாது. குப்பையெல்லாம் என்ன செஞ்சிடணும், தூக்கி தூர போட்டுறணும். நான் அடிக்கடி வீட்டில் சொல்லுவேன், எந்த குப்பையும் நம்ம என்ன செஞ்சிடணும், தூக்கி தூர போட்டுறணும். குப்பைனா என்ன, நம்மளை விரோதமாய் பேசினவங்க, நம்மளுக்கு நிந்தித்தவங்க, நம்மளை அவமானப்படுத்தினவங்க, நம்மளை அப்படி பேசினவங்க இப்படி பேசினவங்கெல்லாம் நம்ம மனசுல என்ன செய்யக்கூடாது, வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் தூக்கி என்ன செஞ்சிடணும்? தூர போட்டுட்டு நம்ம முன்னோக்கி போய்க்கொண்டே இருக்கணும். நம்ம பின்னாடி என்ன செய்யக்கூடாது? திரும்பி பார்க்கக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, சோதனையை என்ன செய்யணும்? சகிக்கணும். நமக்கெல்லாம் பெரிய சோதனைலாம் ஒண்ணுமே கிடையாது. சொல்ல போனா ஒரு கோழி கூட நம்ம வீட்டில் என்ன செஞ்சிருக்காது? செத்துருக்காது. யோபுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்த சோதனை யாருக்குமே என்ன செய்யாது? வந்திருக்காது. நிறைய பேர் சொல்லுவாங்க, யோபுக்கு வந்த சோதனை எனக்கு என்ன செஞ்சிருக்கு? வந்திருக்கு. ஒரு ஒரு சின்ன கோழி கூட என்ன செஞ்சு, கோழி குஞ்சு கூட என்ன செஞ்சிருக்காது? செத்துருக்காது. ஆனா சொல்லுவாங்க, யோபுக்கு வந்த சோதனையை மாதிரி எனக்கு சோதனைம்பாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. யோபுக்கு வந்த சோதனை வந்தா ஒருத்தரை என்ன செய்ய மாட்டோம்? நிற்க மாட்டோம். கடவுளாவது மண்ணாங்கட்டியாவதுன்னு என்ன செஞ்சிருவாங்க? போயிருவாங்க. ஆனால் யோபுக்கு வந்த சோதனையெல்லாம் யாருக்குமே வரலை, இனி வரப்போகிறதும் என்ன செய்யாது? கிடையாது. இதெல்லாம் ஒரு சின்ன சோதனை. சோதனையை சகிக்கிற மனுஷன் என்ன செய்வானா? பாக்கியவான். யோபினுடைய வாழ்க்கையில நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவருடைய பிள்ளைகளை இழந்தான், சொத்துக்களை இழந்தான், ஆஸ்திகளை இழந்தான், வேலைக்காரர்களை இழந்தான். வேதம் சொல்லுகிறது, அவர் இருந்த தேசத்திலே அவர்தான் பெரிய பணக்காரர், அவர்தான் பெரிய பணக்காரனாய் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பெரிய லட்சாதிபதி, பெரிய கோடீஸ்வரனை அவன் பிச்சை எடுக்கிற அளவுக்கு, பிச்சை எடுக்கணும்னு சொல்லுவதை விட அவரால் அடுத்த வேளை என்ன செய்ய முடியும், ஒண்ணுமே செய்ய முடியாத அளவுக்கு அவர் வாழ்க்கை என்ன செய்தது? மாறிவிட்டது. ஆனால் குறிப்பிட்ட பத்து ஆண்டுகள் என்று சொல்லப்படுகிறது. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு எதெல்லாம் இழந்தாரோ அதை இரட்டிப்பாய் தேவன் என்ன செய்தாராம்? கொடுத்தார். இழந்ததை ரெண்டு மடங்கு கொடுத்தார். மனைவி அதே மனைவி தான், அதை பார்த்துக்கணும். ரெண்டு மடங்குனோடனே ரெண்டு மனைவி கொடுத்தாருன்னு நினைச்சிடக்கூடாது. ஒரு மனைவி தான். எந்த மனைவி அவரை வஞ்சிச்சோ, எந்த மனைவி அவரை தூசிச்சோ, அதே மனைவியை கொண்டு பிள்ளை, பிள்ளையும் ரெண்டு மடங்கு கொடுக்கல, ஒரே ஒரே தான். முதல்ல இருந்த பிள்ளையின் அளவு பத்து, அதே போலதான் பிள்ளையும் என்ன செய்தாரு? கொடுத்தார். அதே மனைவியை கொண்டுதான் என்ன செய்தாரு? கொடுத்தார். மீதி எல்லா உலகத்துக்குரிய அழிந்து போகிற எல்லா காரியத்தையும் ரெண்டு மடங்கு ஆண்டவர் என்ன செய்தாராம்? கொடுத்தார். அதற்கு காரணம், அவர் குறிப்பிட்ட ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் அவர் என்ன செய்தாரு? சோதனையை சகித்தாரலை. அப்ப பாருங்க, சோதனைகளை நம்ம என்ன செய்யணும்? சகிக்கணும். சோதனையெல்லாம் கொஞ்சம் சகிச்சா மட்டும்தான் நமக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த கிரீடத்தை என்ன செய்ய முடியும்? பெற முடியும். பள்ளிக்கூடத்துல எக்ஸாம் வைக்கிறாங்க, அது ஒரு பெரிய சோதனை. அந்த சோதனையை சகிச்சு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாங்கன்னா இவங்க அடுத்த கட்டத்துக்கு என்ன செஞ்சிடலாம்? முன்னேறி போயிடலாம். இல்லைன்னா என்ன செய்யணும்? அதிலே தான் இருக்கணும். மிந்தி வந்து முன்னாடி உள்ள நாட்களில் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆனால் திரும்ப அதே வகுப்புல என்ன செய்வாங்க, வைப்பாங்க. என் கூட படித்த பையன் ஒருத்தன் செங்கோட்டையில் உள்ள ஒருத்தன் ஒருத்தர் எட்டாம் வகுப்புல மூணு வருஷம் என்ன செஞ்சார், படித்தார். மூணு வருஷம். இப்போ அவர் என்ன தெரியுமா செய்தார், லாரி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. தாடியை வளர்த்து லாரி ஓட்டிக்கிட்டு என்ன செய்தார், இருக்கார். மூணு வருஷம் ஆனாலும் எழுத தெரியலை, படிக்க தெரியலை. எட்டாப்புல மூணு வருஷம் படித்தோம். அப்போ உள்ள காலங்களில் ஃபெயில் ஆனால் அதிலே உட்கார வேண்டியதுதான். சின்ன பையன் பூரா என்ன செஞ்சிருவான், கூட வந்துடும். ஆனால் இப்போ ஒம்பது வரைக்கும் பாஸ் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எல்லாத்துக்கும் பிரச்சனை இல்லாமல் போச்சு. அப்போ பாருங்க, சோதனை. இன்னைக்கு படிப்பு என்பது நிறைய பேத்துக்கு சோதனையா இருக்கிறது. அந்த சோதனையை பிள்ளைகள் சாதனையாய் மாத்துற பிள்ளைகளும் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. படிப்பதற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தால் அது நம்ம என்ன செய்யுமா, மேன்மைப்படுத்தும். நிறைய பேர் சொல்றாங்க, படித்தா நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம என்ன செய்யலாமா, வாழலாம். படிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்க நினைக்கிற மாதிரி தான் என்ன செய்யணும், வாழணும். மற்றவன் என்ன சொல்றானோ அதைத்தான் என்ன செய்யணும் கேட்கணும். நம்ம படித்து உயர்ந்த இடத்துக்கு போனால் நம்ம சொல்றத மற்றவங்க என்ன செய்வாங்க, கேட்பாங்கள் என்று உலகத்தில் ஒரு ஒரு நல்ல உற்சாகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்லுகிறத கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்ப சோதனைகள் நம்ம வாழ்க்கையில என்ன செய்யும், வரும். அதை சகிக்கணும். எது வரைக்கும் சகிக்கணும்? மரண பரியந்தம் நமக்கு சோதனைகள் வரும் என்று சொன்னாலும் கடைசி வரைக்கும் சகிக்க வேண்டும். நீங்க யோசேப்பை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அவருடைய வாழ்க்கை சோதனை. எந்த வயசுல சோதனை வந்துச்சு? பதினேழு வயசுல சோதனை வந்தது. அவர் ராஜாவுக்கு முன்னாடி அரண்மனையில போய் நிற்கிற போது எத்தனை வயசு? முப்பது வயது. ஆக மொத்தம் பதிமூணு ஆண்டு காலம் பல கஷ்டங்களை என்ன செய்தாரு, சகித்தார். பல சோதனைகளை என்ன செய்தாரு, சகித்தார். பாவத்தை ஜெயித்தார், எல்லாவற்றையும் ஜெயித்தார். உண்மையாய் இருந்தார். அதே மாதிரி தேவன் அவர் உண்மைக்கு தக்கதாக அவரை மேன்மைப்படுத்தினார். முழு தேசத்துக்குமே ஒரு அதிபதியாய் மாற்றினார். அல்லேலூயா. அப்போ உண்மையாய் இருக்கிறவர்கள் உயர்த்தப்பட்டு கொண்டே என்ன செய்வாங்க, இருப்பாங்க. உண்மையாய் வாழுகிறவர்களை தேவன் என்ன செய்வாரு, உயர்த்தி கொண்டே. அது வேலையா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், நம்ம எந்த அரசு வேலையா இருக்கலாம், எதுலனாலும் சரி, உண்மையா இருக்க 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 தேவன் நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். அல்லேலூயா. அப்ப இங்கு வேதம் சொல்லுகிறது, மரண பரியந்தம் உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை என்ன செய்யணும், அவர் தருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மைக்கு ஆங்கிலத்துல பல அர்த்தங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா truth என்று சொல்லப்பட்டிருக்கும், சத்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கும். இன்னொரு இடத்துல நீங்க அதே உண்மைக்கு இங்கிலீஷ்ல அர்த்தம் பார்த்தீங்கன்னா faithful என்று சொல்லப்பட்டிருக்கும், விசுவாசம் என்று. faithfulனா விசுவாசம், truth என்றால் சத்தியம், உண்மை என்று சொல்லப்பட்டிருக்கும். இப்படி பல அர்த்தங்கள் இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்ச நேரம் மாத்திரம் நம்முடைய வாழ்க்கையில உண்மையாய் இருக்க வேண்டிய காரியங்களை அறிந்து நம்ம ஜெபித்து என்ன செய்யலாம், கடந்து செல்ல வேண்டும். வேதம் சொல்லுகிறது நம்மை எப்படி இருக்க வேண்டும். முதல்ல பார்க்கிறோம், உண்மையாய் இருக்கணும், சோதனையை சகிக்கணும். அப்பனா உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு என்னது தருவார், ஜீவ கிரீடத்தை என்ன செய்வாரு, தருவார். ஜீவ கிரீடத்தெல்லாம் யார் பார்த்தா? என்னைக்கு பார்த்தோம்? பரலோகத்தை யார் பார்த்தா? பரலோகம் எப்படி இருக்கும்? நிறைய பேர் அப்படிதான் மனசுல ஓடுது. பரலோகம்னு சொல்லும்போது நம்ம இல்லை, பொதுவா பரலோகம்னு சொன்னோடனே பரலோகத்தை யார் பார்த்தா, நரகத்தை யார் பார்த்தா, வாழும்போது நல்லா என்ன செஞ்சிடணும், வாழ்ந்துடணும், நல்லா அப்படி வந்து நல்லா என்ன செய்யணும், ஜாலியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. பரலோகத்தை யாருமே பார்க்கல. ஆனா பரலோகம் என்பது ஒன்று இருக்கிறது, பாதாளம் என்று ஒன்று இருக்கிறது. அதை யாருமே என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. எல்லா மதத்திலையும் சொல்றாங்க, சொர்க்கலோகம் இருக்கு, நரலோகம் என்ன செய்து இருக்கிறது. பரலோகத்துக்கு போகணும்னா இந்த உலகத்துல ஆண்டவரிடத்துல போய் ஜீவ கிரீடத்தை பரலோகத்துல போய் பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம உண்மையா என்ன செய்யணும், வாழணும். யாருக்கெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்லி புதிய வருஷத்திலே நம்ம என்ன செய்தோம், பார்த்தோம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை என்ன செய்வான், பெற்றுக்கொள்ளுவான். யாருக்கெல்லாம் உண்மையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இயேசுவுக்கு என்ன செய்யணும், உண்மையா இருக்கணும். ஆண்டவராகிய தெய்வத்துக்கு உண்மையாய் நம்ம என்ன செய்யணும், வாழணும். வேலை பார்க்குற முதலாளிக்கு கூலி வேலைக்காரங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் அந்த வேலை அந்த முதலாளிக்கு நான் உண்மையா என்ன செய்தேன், இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே போலதான் நம்ம இயேசுவுக்கு உண்மையா என்ன செய்யணும், இருக்கணும். ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு என்ன செய்யணும், உண்மையா இருக்கணும். மனைவி கணவருக்கு என்ன செய்யணும், உண்மையா இருக்கணும். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள் பெற்றோருக்கு என்ன செய்யணுமா, உண்மையா இருக்கணும். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உண்மையா இருக்கணும். குடும்பத்துக்குள்ளே ஒரு உண்மை கர்த்தர் என்ன செய்கிறார், எதிர்பார்க்கிறார். உண்மையை மட்டும் நீங்க ஒரு நாள் என்ன செஞ்சிடாதீங்க, மறைச்சிடாதீங்க. டாக்டர்கிட்ட போகும்போது டாக்டர்கிட்ட சொல்லுவாங்க, உண்மையை தான் எல்லாமே என்ன செஞ்சிடணுமா, சொல்லிடணும். பொய் சொன்னா வேற மருந்தை என்ன செஞ்சிருவாரு, எழுதி கொடுத்துருவாரு. அது வேற பிரச்சனை என்ன செஞ்சிடும், கொண்டு வந்து. டாக்டர்கிட்ட போனோடனே உண்மையை எல்லாத்தையும் என்ன செய்யும், அங்கே வலிக்கு இங்கே வலிக்கு, நம்மகிட்ட இங்கே மட்டும்தான் வலிக்குமாங்க. ஆனால் அங்கே போனோடனே பா சார் அங்கே வலிக்கு இங்கே வலிக்குன்னு என்ன செஞ்சிருவாங்க, சொல்லிடுவாங்க. ஏன்னா உண்மையை சொன்னாதான் வலி என்ன செய்யும், போகும். அப்போ பாருங்க, உண்மையை சொன்னாதான் அங்க டாக்டர் அதற்கேற்ற மருந்து அவரெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாரு. அவர் நம்ம சொல்றதுக்கு மருந்து என்ன செய்வாரு, எழுதி தருவார். அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா உண்மை என்பது மிக மிக அவசியமாய் இருக்கிறது. உண்மையுள்ளவர்களுடைய வாழ்க்கை நிச்சயம் என்ன செஞ்சிடும், ஆசீர்வதிக்கப்படும். எந்த ஒளிவு மறைவுமே என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நான்கு சுவர்களுக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் சரி, கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ எல்லாமே என்ன செஞ்சிடணும், எல்லாமே மனசு விட்டு என்ன செஞ்சிடணுமா, சொல்லிடணும். நான்லாம் பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் சில நேரத்தில் கேட்பேன், ஸ்கூலில் இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்வேன், கேட்பேன். உண்மையா என்ன செய்யணும், இருக்கணும். பண விஷயனாலும் சரி உண்மையா இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா.
இன்னைக்கு உண்மை இல்லாததுனாலதான் நிறைய பிரச்சனைகள் என்ன செய்து வருகிறது. உண்மை என்று சொல்லுகிற போது விசுவாசமா என்ன செய்யணும்? இருக்கணும். விசுவாசமான யோசேப்பை குறித்து நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுல போத்திபார் வீட்டுல அவர் முழுமையாய் அவர்தான் அதிகாரி, அவர்தான் முழுமையாக்கும் அந்த வீடு முழுமைக்கும் அவர்தான் அதிகாரி. ஆனா அவருடைய மனைவியை தவிர இது எல்லாத்துக்குமே அதிகாரி யாரு? யோசேப்பு. யோசேப்பு நினைத்தா பாவம் என்ன செஞ்சிருக்கலாம்? செய்திருக்கான். அவன் சொன்னான், இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு நான் என்ன செய்ய முடியாது? பாவம் செய்ய முடியாது. ஏன் பாவம் செய்ய முடியாதுன்னா, என்ன வீட்டுக்கு எல்லாத்துக்குமே அதிகாரியாய் வச்சிருக்கார். உம் உன்னை தவிர உம்மை தவிர அதிகாரியாய் வச்சிருக்கிறார். அப்படி இருக்கிற போது நான் எப்படி பாவம் செய்ய முடியும்? எப்படி பாவம்? உண்மையை பாருங்க. அந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில உண்மை, அவன் நினைச்சா தவறு பண்ணியிருக்கலாம். அவன் வாழ்க்கை அந்த வீட்டோட என்ன செஞ்சிருக்கும்? முடிஞ்சிருக்கும். அடுத்து ராஜா, எகிப்து தேசத்துக்கே பெரிய ராஜாவா என்ன செஞ்சிருக்க முடியாது, வந்திருக்க முடியாது. அநேக உயிர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்க முடியாது. ஒரு சின்ன தவறு தான் பெரிய அளவுல சேதங்களை கொண்டு வந்திருக்கும். ஆனால் யோசேப்பு கவனமாய் இருந்ததினால அவர் குடும்பமும் என்ன செய்தது? பாதுகாக்கப்பட்டு. இன்னைக்கு உண்மை உண்மையாய் வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறார். விசுவாசமாய் இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அடுத்து நீங்க வாசித்தீங்கன்னா யோவான் எழுதின சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். தேவன் எப்படி இருக்கிறாரா? ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் என்ன செய்யணுமா? தொழுது கொள்ளணும். நம்ம ஆலயத்துல எப்படி தொழுது கொள்ளுகிறோம்? உண்மையோடு தொழுது கொள்ளணும். ஏனோ தானோ வென்று என்ன செய்யக்கூடாது? சொல்லவும் கூடாது. ஏனோ தானோ வென்று வரவும் கூடாது. நிறைய நேரத்துல என்ன செய்யறோம்? ஏனோ தானோ ஏனோ தானோ ஏனோ தானோன்லாம் என்ன செய்யக்கூடாது. உண்மை தேவ சமூகத்துக்கு உண்மையா என்ன செய்யணும்? வரணும். அந்த வார்த்தை நம்ம வாழ்க்கையில வரவே கூடாது. உண்மையாய் அவரை என்ன செய்யணுமா? தொழுது கொள்ள வேண்டும். ஆவியோடு. தேவன் எப்படி இருக்கிறாரா? ஆவியா இருக்கிறார். அவர் எந்த ரூபத்திலையும் என்ன செய்யல இல்ல. அவர் ஆவியா இருக்கிறார். அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆவியும் இல்லாம அனலும் இல்லாம என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் இருந்த ஆண்டவர் என்ன செய்வாராம்? வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடும். வாந்தி பண்ணி போடுதுன்னா என்ன? தூர போட்டுருவாங்க. வாந்தி பண்ணி போட்டா அது அசுத்தம். அதுக்கும் பிறகு என்ன செய்ய மாட்டோம், நமக்கும் சம்பந்தமே என்ன செய்யாது, இருக்காது. அப்போ குளிரும் இல்லாமல் அனலும் இல்லாமல் இருக்கக்கூடாதான். உண்மையாய் அவரை தொழுது கொள்ளணும், ஆவியோடு தொழுது கொள்ளணும். ஏனோ தானோ என்று அல்ல. தேவ சமூகத்துல நம்ம வருகிற போதே ஜெபத்தோடு, வாஞ்சையோடு, தாகத்தோடு, உண்மையோடு என்ன செய்யணும்? வரணும். நம்ம எப்படி தொழுது கொள்ளுகிறோம்? ஏன்னா மரண பரியந்தம் உண்மையா இருந்தாதான் நமக்கு என்ன செய்யும்?
ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் தருவார். அந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ளணும்னா அவரை உண்மையாய் தொழுது கொள்ளுங்க, உண்மையாய் அவரை ஆராதிங்க. ஆமேன். வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியம் அதுதான். நிறைய நேரத்துல பாதியில, அதாவது சீக்கிரமா வந்துட்டு பாதியில போறோம், லேட்டாகி வந்துட்டு பாதியில என்ன செய்தோம் வருகிறோம். இந்த மாதிரி சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது, வரவே கூடாது. தூரத்திலிருந்து வராங்க அப்படின்னாலுமே என்ன செய்யக்கூடாது என்று சொன்னால் தவிர்க்கவே முடியாத அளவுக்குன்னா பரவாயில்லை. ஆனால் தேவ சமூகத்துல நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். நாங்கள் இயேசுவுக்கு உண்மைன்னா என்னது? இதுதான் இயேசுவுக்கு உண்மை. உண்மையாய் நம்ம என்ன செய்யணும், வாழணும். தெய்வ சமூகத்துல நம்ம இதை சீர்படுத்தணும் கர்த்தர் விரும்புகிறார், சரி பண்ணணும்னு விரும்புகிறார். ஏன்னா ஆவியாய் தேவன் என்ன செய்கிறாரு, இருக்கிற தெய்வ சமூகத்துல சரியா என்ன செய்யணும், வருவதற்கு பிரயாசப்படுங்க, முயற்சி எடுங்க. கர்த்தர் நிச்சயம் நமக்கு என்ன செஞ்சிடுவாரு, உதவி செய்வார். ஏன்னா தேவன் நம்ம முயற்சி எடுக்கும் போது நமக்கு அவர் சப்போர்ட்டா என்ன செய்வாரு, இருப்பார். நிறைய பேருடைய வாழ்க்கையில இன்னைக்கு உண்மை இல்லாமல் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், அவரை யாரெல்லாம் தொழுது கொள்ளுகிறீங்களோ நீங்க ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ளணும். இந்த இடத்துல உண்மை என்கிற இடத்துக்கு என்ன வருகிறதுனா சத்தியம் என்று வருகிறது. சத்தியத்தோடு அவரை என்ன செய்யணுமா, தொழுது கொள்ளணும். அக்யூரேட்டிலே, அதாவது சரியாய் என்ன செய்யணுமா, தொழுது கொள்ளணும். சரியாய் தொழுது கொள்ளணும், சரியாய் கர்த்தரை ஆராதிக்கணும். இன்னைக்கு தவறான ஆராதனையெல்லாம் இன்னைக்கு என்ன செஞ்சிருச்சு, பெருகிருச்சு. இன்னைக்கு ஆண்டவரை உயர்த்துவதற்கு பதிலாக தங்களை மேன்மைப்படுத்துகிற நிறைய இடங்கள் என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. ஆனா தெய்வ பிள்ளைகள் அறிந்து கொள்ளணும், சத்தியத்தோடு நம்ம என்ன செய்யணும், ஆண்டவரை ஆராதிக்கணும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம்தான் உங்களை என்ன செய்யுமா, விடுதலையாக்கும். இந்த வசனத்தை நன்கு அறிங்க, பைபிளை என்ன செய்யுங்க, வாசிங்க, வேதத்தை வாசிங்க. வேதத்தை வாசித்தாதான் உங்களுக்கு நல்லது, ஜெபித்தாதான் நல்லது. பைபிளே வாசிக்காம இருந்தா இதுல இருக்கிறது நமக்கு தெரியாது, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. bible என்ன சொல்லுது என்பது நமக்கு தெரியும்னா இதை என்ன செஞ்சிடணும், வாசித்திடணும். அட்லீஸ்ட் ஒரு அதிகாரமாவது என்ன செஞ்சிருங்க, வாசித்திருங்க. அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது என்ன செஞ்சிருங்க, ஜெபம் பண்ணிருங்க. அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கான ஆலோசனை. ஏன்னா நமக்கு பெரிய ஒரு ஜீவ கிரீடம் என்ன செய்து இருக்கிறது, பெரிய ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு இந்த உலகத்துல நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சால் ஆண்டவர் ஒரு நாள் வரும்போது சொல்வார், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்கள் என்று சொல்லி. இதெல்லாம் நிறைய பேர் சொல்லிக் கொடுக்கிறதே கிடையாது. ஆனா தெய்வ பிள்ளைகள் அறிந்து கொள்ளணும், இன்னைக்கு அவரை நாம் எப்படி தொழுது கொள்ளுகிறோம், உண்மையாய் தொழுது கொள்ளுகிறோமா, ஆவியில தொழுது கொள்ளுகிறோம். ஞானஸ்நானம் எடுத்த எல்லா தெய்வ பிள்ளைகளும் பரிசுத்த ஆவியினால் என்ன செஞ்சிருக்கணும், நிரப்பப்பட்டிருக்கணும். அபிஷேகம் நமக்கு ரொம்ப முக்கியம். என்னைக்கோ பெற்ற அபிஷேகம், என்னைக்கோ ஆராதித்தோம், என்னைக்கோ ஆவியில் நிரம்பணும் இல்லை. ஒவ்வொரு நாளும் தேவனை நம்ம என்ன செய்யணும்? மகிமைப்படுத்தணும். அந்நிய பாஷையில தேவனை என்ன செய்யணும்? துதிக்கணும். தேவ சமூகத்துல காலையில் எழும்பி செபிக்கிற போது நீங்க அந்நிய பாஷையில தேவனை துதிங்க, தேவனை மகிமைப்படுத்துங்க. தேவ சமூகத்துல கண்ணீரோடு நீங்க என்ன செய்யுங்க? ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை என்ன செய்வாரு? கொண்டு வருவார். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க தேவன் உங்களை என்ன செய்வார்? உயர்த்தி கொண்டே இருப்பார். உண்மையாய் தேடணும், உண்மையாய் அவரை தொழுது கொள்ளன் வேதம் சொல்லுகிறது. ஒன்று சாமுவேல் பனிரெண்டு இருபத்தி நான்கு, உண்மையாய் அவரை சேவிக்கணும். முதல்ல என்ன பார்த்தோம்? தொழுது கொள்ளணும், உண்மையாய் தொழுது கொள்ளணும். ரெண்டாவது அவரை சேவிக்கணும். சேவிக்கிறது, உண்மையாய் சேவிக்கணும். தொழுது கொள்ளுகிறது, சேவிக்கிறது, இதெல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதா என்ன செய்யும்? இருக்கும். சேவிக்கிறதுனா என்ன? பணிவிடை செய்வது. இல்லைன்னா ஆண்டவருக்கென்று நம்மளை அர்ப்பணிக்கிறது தான் சேவிப்பதற்கு ஒரு அடையாளம். தேவனுக்கென்று நம்மை முழுவதும் என்ன செஞ்சிடணும்? ஒப்பு கொடுத்துடணும். தெய்வ பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும், நம்ம உண்மையாய் அவரை என்ன செய்யணும்? சேவிக்கணும். மூன்றாவதாக ரெண்டு ராஜாக்கள் இருபது மூன்று சொல்லுகிறது, கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் என்ன செய்யணும்? இருக்கணும். ஆண்டவருக்கு முன்னாடி உண்மையா தேவ சமூகத்துல போய் முழங்கால் படியிடும் போது நம்ம உண்மையாய், ஆண்டவரே நான் உண்மையாய் உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறேன் என்று நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில உண்மை இருக்கணும். எசேக்கியா ராஜா சொல்லுகிறான், நான் கர்த்தருக்கு முன்பாக எப்படி நடந்தேனா, மன உண்மையும் உத்தமமா என்ன செய்தேன்? நடந்தேன். ஆண்டவருக்கு முன்னாடி நம்ம மன உத்தமமா என்ன செய்யணும்? நடக்கணும். இன்றைக்கு உலகத்துல இந்த உண்மையும் கிடையாது, உத்தமமும் இல்லாத ஒரு உலகத்துல தான் நம்ம என்ன செய்தோம்? இருக்கோம். ஆனா தேவ பிள்ளைகள் அப்படி என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. நீங்களும் நானும் உண்மையாய் வாழணும்னு கர்த்தர் விரும்பும். ஏன் உண்மையாய் இருக்கணும்? நமக்கு இந்த ஆசீர்வாதம் இருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும்னா உண்மையாய் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறோமா? மரண பரியந்தம் உண்மையாயிரு, நான் ஜீவ கிரீடத்தை உனக்கு என்ன செய்வேன்? தருவேன். என்னைக்கோ உண்மையாயிருந்தோம் பாஸ்டர், என்னைக்கோ உண்மையாயிருந்தோம் சகோதரனே, ஆனா இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன்? இன்னைக்கு என் வாழ்க்கை எப்படி இருக்கு? என்னைக்கோ பாவத்திலிருந்து இன்னைக்கு பரிசுத்தமா வந்தது வேறு. என்னைக்கோ உண்மையா இருந்து இன்னைக்கு பாவத்திலிருந்து அதனால ஒரு பிரயோஜனம் என்ன செய்யாது? கிடையாது. என்னைக்கு ஒரு நாள் பாவத்துல இருந்தோம், ஆனா இன்னைக்கு பரிசுத்தமா இருக்கிறோம்னா அது பெரிய காரியம். வேதம் சொல்லுகிறது, ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்கள் இருபது மூணுல எசேக்கியா ராஜா சொன்னா, கர்த்தருக்கு முன்பாக அவருக்கு மரண தேதி என்ன செஞ்சிருச்சு? குறிக்கப்பட்டுருச்சு. உண்மையாய் நடக்கிறவருடைய ஆயுசு நாட்களை ஆண்டவர் என்ன செய்வாரு? பெருக பண்ணுவார். அவருக்கு மரண தேதி குறிக்கப்பட்டது. எசேக்கியா ராஜாவுக்கு மரண தேதி குறிக்கப்பட்டது. தீர்க்கதரிசி வந்து சொல்லுகிறான், உன் வீட்டு காரியத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கோ, நீ என்ன செய்ய போற?
நீ உன்னை உனக்கு மரண நேரம் என்ன செய்ய போகுது, வரப்போகுதுன்னு சொன்னான். ஆனா இவன் சுவர்புறமாய் அழுதான், திரும்பி அழுதான். ஆண்டவரே, நான் உமக்கு முன்னாடி உத்தமமாய் வாழ்ந்தேன் அல்லவா, உமக்கு முன்னாடி நான் மன உண்மையாய் இருந்தேன் அல்லவா அப்படின்னு கேட்டு அழுது ஜெபம் பண்ண போது ஆயுசின் வருஷம் பதினைந்து ஆண்டு என்ன செய்தது? கூட்டி கொடுக்கப்பட்டது. நீங்க ஆண்டவருக்கு முன்னாடி உண்மையாய் வாழ்ந்துட்டு ஜெபம் பண்ணி பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன செய்வாரு? தருவார். பதினைந்து வருஷம் ஆண்டவர் கூட்டி கொடுத்தார். உண்மையாய் நடக்கிறவருடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன செய்ய முடியும்? கொடுக்க முடியும். உண்மை இல்லைன்னா எங்க போவாங்க? அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்துக்கு தான் என்ன செய்யணும்? போகணும். ஆனா தெய்வ பிள்ளைகள் இந்த மாதத்திலே நம்ம அறிந்து கொள்ளணும். இன்றையிலிருந்து ஒரு தீர்மானம் எடுக்கணும். ஆண்டவரே, நான் எல்லா சூழ்நிலையிலும் நான் உண்மையா இருக்கணும், உமக்கு முன்பாக நான் உண்மையா இருக்கணும். உமக்கு முன்பாக உண்மையாய் இருக்கிற மனிதனை மரண தேதி குறிக்கப்பட்ட போதும் ஆயுசின் ஆண்டுகள் பதினைந்தை ஆண்டவர் என்ன செய்தாரு? கூட்டி கொடுத்தார். அப்ப நம்ம தெய்வம் கூட்டி கொடுக்கிறவர், ஆசீர்வாதங்களை கூட்டி கொடுக்கிறவர், நன்மைகளை கூட்டி கொடுக்கிறவர், நன்மைகளை பெருக பண்ணுகிறவர், எல்லா வாழ்க்கையிலையும் பெருக பண்ணுகிற கர்த்தர். அப்ப நம்ம உண்மையாய் வாழும்போது கர்த்தர் நிச்சயமாய் நம்ம என்ன செய்வாரு? ஆசீர்வதிப்பார். எந்த மாற்றமுமே கிடையாது. தெய்வ சமூகத்துல நம்மை ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, நான் உண்மையாய் வாழணும். ஏனோ தானோ என்று வாழ்கிற வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு ஏதோ கடமைக்காய் நான் கிறிஸ்தவன், நான் ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்த இல்லவே இல்லை. உண்மையாய் வாழணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கிறது, அடுத்த நாட்களில் நம்ம அறிந்து கொள்வோம். அப்படியே நாம் கண்களை மூடி நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்போ நான் ஜீவ கிரீடத்தை தருவேன். சோதனையை சகித்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவ கிரீடம், உண்மையா இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜீவ கிரீடம். தெய்வ சமூகத்துல நாம் அர்ப்பணிக்க வேண்டிய ஒரு நேரம். ஆண்டவரே, நான் எந்தெந்த விஷயத்தெல்லாம் உண்மை இல்லாம இருந்தேன் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். ஆமென். இயேசுவுக்கு நம்ம குடும்பமாய் உண்மையா இருந்திருக்கிறோமா? நிறையா விஷயத்துல இயேசுவுக்கு முன்னாடி நம்ம உண்மையா இல்லையே. இன்னைக்கு குடும்பத்துல யோசித்து பாருங்க. நாலு பேர் இருக்கிறோம், அஞ்சு பேர் இருக்கிறோம், ரெண்டு பேர் இருக்கிறோம், நம்ம குடும்பத்துல உண்மையா இருக்கிறோம். சிந்தித்து பாருங்கள். உண்மையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல உண்மை இல்லாமல் போயிருக்கிறது. ஆனா ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற இந்த ஜீவ கிரீடத்தை பெறணும்னா உண்மையை எதிர்பார்க்கிறார். உண்மையாய் வாழணும். சோதனை வருதா, போராட்டம் வருகிறதா, பிரச்சனை வருகிறதா, பாடுகள் வருகிறதா, அதை சகிச்சுக்கோங்க. அதுல முறுமுறுக்காதீங்க. அதுல வந்து நீங்க ஐயோ எனக்கு ஆண்டவர் அப்படி தந்துட்டேன், இல்லை ஆண்டவரை குறை சொல்லாதீங்க. ஆண்டவர் எந்த சூழ்நிலை நம்ம குறை சொல்லிடக்கூடாது. யோபு இவை எல்லாவற்றின் நடுவிலேயும் தன் வாயினால் பாவம் செய்யவில்லை. ஆண்டவரை குறை சொல்லலை. மனைவி சொன்னாலும் கூட அவர் சொல்லலை. தெய்வ பிள்ளைகள் கவனமாயிருப்போம், ஜாக்கிரதையாயிருப்போம்.
ஆனால் சோதனையை சகிச்சுக்கோங்க, பிரச்சனைகளை சகித்துக் கொள்ளுங்கள், பாடுகளை சகித்துக் கொள்ளுங்கள், சத்துருவானவன் கொண்டு வருகிற எல்லா போராட்டங்களை உபத்திரவங்களை சகித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்காக பெரிய ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார். யாருக்கும் இல்லாத ஜீவ கிரீடம் சோதனையை சகிக்கிறவர்களுக்கு உண்டு, பாடுபடுகிறவர்களுக்கு உண்டு, உண்மையாய் இருக்கிறவர்களுக்கு உண்டு. உண்மையாய் இருக்கணும், உண்மையாய் நடந்து கொள்ளணும், அவரை உண்மையோடு தொழுது கொள்ளணும். தொழுது கொள்வதில் உண்மை தேவையாய் இருக்கிறது. அடுத்து உண்மையாய் அவரை சேவிக்கணும். தேவனுக்கு முன்பாக எப்பொழுது உண்மையாய் நடந்து கொள்ளும் போது கர்த்தர் பெரிய ஆசீர்வாதத்தை தந்து நம்மை வழி நடத்தி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.